என்ன வேணாலும் பண்ணும். என்ன செய்யாததை மற்றவங்க யாரும் செஞ்சிட முடியாது. இப்போ நான் என்ன இப்படி கேட்குறேன், இப்போ அஸ்ட்ராலஜர் இருக்கிறாங்க, ஜோசியம் பார்க்குறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ராசி, நட்சத்திரம், லக்னம், தசாபுத்தி எல்லாமே பார்ப்பாங்க. உண்டு தானே அது? நீங்கள் நிறைய பேர் பேட்டி எடுத்திருப்பாங்க. எதை வேணாலும் எடுக்கட்டும், எதை வேணாலும் பார்க்கட்டும். இது இல்லாமல் அவங்களால எதையுமே பார்க்க முடியாது. எது?
பிறந்த தேதி.
அப்போ திருப்பி எங்கே வராங்க? நம் எண் கணிதத்தில் வராங்க.
எண் கணிதம்.
அதனால் ரெண்டாவது எண் கணிதத்தை கண்டுபிடிச்சது தமிழ் சித்தர் கற்கருங்கிறவர். சித்தர்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே வந்துட்டு தப்பிதமாக போகாது.
கண்டிப்பா.
அதனால் இதில் வந்து விஷயம் இருக்குது. என்ன, நான் அதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு ஃபார்மட்டுங்கிற ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சி இந்த ஃபார்மட்டுக்குள்ளே நுழைஞ்சி, ஏன்னா மனுஷன் லைஃப்பில் எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு நான் ஒரு ஃபார்முலா வச்சுக்கிறேன்பாங்க. நம்ம மேத்தமெட்டிக்ஸ் போட்டால் அதுக்கு ஒரு ஃபார்முலா, படிக்கிறதுக்கெல்லாம் ஃபார்முலா வச்சுருக்குறோம். ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் இது வரைக்கும் ஃபார்முலா யாருமே கண்டுபிடிக்கல. நமக்கு எது கிடைக்குதோ.